அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னா, துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஜூன் மாதம் முடிவுக்குள் முடிவுக்கு வரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. காலம் வரும் வரை காத்திருப்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு துளி கூட பிடிக்காதுங்க. முன்னேற்றத்திற்கான முதல் அடி எவ்வளவு சிரிச்சா இருந்தாலும் முயற்சி செய்து அதில் வெற்றி காணக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள் ஆவார்களுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசிகள் யாராருன்னு பார்த்தோம்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு மிதுனம், சிம்மம், தனுசு மற்றும் கும்பம் ராசிக்காரங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தோல்வியை கண்டு மனம் தளராம இருப்பீங்க. போராட்ட குணம் உடையவங்களா இருப்பீங்க. எதிலும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று விரும்புவீங்க. தங்களை சுத்தி சந்தோஷம் நிறைந்த குதூகலமான சூழ்நிலை நிலவ வேண்டும் என்று நீங்க விரும்புவீங்க. நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்ட இவங்க விருப்பத்தை போலவே மற்றவர்களும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. தராசு எவ்வளவு சிறிதா இருந்தாலும் எவ்வாறு துல்லியமா எடை போட உதவுதோ அது மாதிரி தாங்க நீங்களும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிந்திச்சு செயல்படும் ஆற்றல் உங்ககிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க. வெளி வட்டாரத்திலையும் நண்பர்களிடத்திலையும் சரளமா பேசும் இவங்க வீட்டில் ஒன்றுமே தெரியாதவர்கள் போல இருப்பாங்க. விருப்பத்திற்கேற்றவாறே வாழ்க்கை துணையும் அமைவதால பிரச்சனைகளற்ற வாழ்க்கை இவங்களுக்கு அமையுங்க. துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு பண வரவுகள் ஏற்றத்தாழ்வு உடையதாக இருக்குங்க. தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வாங்க. அரசால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. பிரபலங்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்துல அதிரடியான திட்டங்கள் நீங்க தீட்டுவீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படுங்க. மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் தருவீங்க. சுற்றுலா, சினிமா போன்ற பொழுதுபோக்கு விஷயங்களிலும் சுவையான உணவு உண்பதிலும் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதிலும் நீங்க அதிக ஆர்வத்தோட இருப்பீங்க.
புத்திசாலித்தனம் உடையவங்களா இருப்பீங்க. சோம்பேறித்தனம் என்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு சிறிதும் பிடிக்காதுங்க. நேர்மை இவர்களின் குறிக்கோளா இருக்கும். எல்லாரிடமும் அன்பா நடந்து கொள்வீங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென்ற எண்ணம் தான் உங்ககிட்ட அதிக அளவுல இருக்குங்க. தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதிலும் தேவையற்றவர்களை விலக்கி கொள்வதிலும் சாமர்த்தியசாலியா இருப்பீங்க. பிறர்க்கு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றும் வரை உங்களால நிம்மதியா தூங்கக்கூட முடியாதுங்க. எல்லா வசதிகளையும் இளமையில் பெற வேண்டும் என்று நீங்க விரும்புவீங்க. இவங்க மின்சாரத்துறை, பொருளியல் துறை, உணவுத்துறை, வாகனத்துறை, ஆடை ஆபரணம் அலங்காரம் செய்யும் துறைகளில் ஈடுபட்டால் இந்த நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகவும் நன்மைகள் அதிக அளவுல கிடைக்குங்க. துலாம் ராசிக்காரங்க அன்புக்கு அடிபணிந்து போகக்கூடியவங்க. நீதி நேர்மைய உயிர் மூச்சா கொண்டவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்களை பார்த்து தாங்க முடியாத இரக்கம் குணம் உடையவங்க. ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனா இவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தாலும் இவங்களோட வாழ்க்கையில பல பிரச்சனைகளை இவங்க சந்திச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. பாசத்துக்கு அடிமையாவதாலையும் மற்றவர்களை நோகடிக்க கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. எல்லாரும் இவங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் யாரையும் இவங்க கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு பிடிச்ச உறவுகளுக்கு, நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றியும் அடைவாங்க. அதுதாங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுடைய சிறந்த குணம்னு கூட சொல்லலாங்க.
எவ்வளவுதான் உண்மையா நேர்மையா இருந்தாலும் துலாம் ராசிக்காரங்க இவங்களோட வாழ்க்கையில அதிக அளவுல பிரச்சனையா சந்திச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் கூட தெரியாம மிகவும் கஷ்டத்துக்கு உள்ளாயிட்டு வந்துட்டு தாங்க இருக்காங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. ஆனா இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் வரப்போகுதுங்க. துன்பம் நிறைந்த இவங்களுடைய வாழ்க்கையில இன்பம் அதிக அளவுல வரப்போகுதுங்க. இருள் நிறைந்த இவங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுதுங்க. இனி இவங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷம் மகிழ்ச்சி மட்டும் இவங்களுடைய வாழ்க்கையில நினைச்சிருக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே இவங்க எந்த அளவுக்கு ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரி தாமதமின்றி தடைகளின்றி கிடைக்க போகுதுங்க. இந்த உலகத்துல சராசரி மனுஷனோட ஆசை எப்படிங்க இருக்கும்? தனக்குன்னு ஒரு வீடு வேணும், தனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், தனக்குன்னு ஒரு வேலை வேணும், நோய் நொடி இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும். இதைத்தான் ஒரு சராசரி மனுஷன் ஆசைப்படுவான். ஆனா துலாம் ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ உழைச்சாலும் இந்த அடிப்படை ஆசைகள் கூட இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைவேறியிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய ஜூன் மாதம் முடிவுக்குள்ள இந்த அடிப்படை ஆசைகளும் அடிப்படை தேவைகளும் நிறைவேற போகுது. இவங்களுடைய வாழ்க்கையே வெளிச்சமா மாறப்போகுதுங்க. சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை இவங்க இனி வாழ போறாங்க. பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில இனி இடமே கிடையாதுங்க. நன்மை சந்தோஷம் மட்டும்தான். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுது. சொல்ல போனா இரண்டு மூன்று ஆண்டுகளாக துலாம் ராசிக்காரங்க நிம்மதியா தூங்கி இருக்க மாட்டாங்க. ஏன்னா மனசுல பல கவலைகள் பல குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனா இனி ஜூன் மாதம் முடிவுக்குள்ள நிம்மதியான தூக்கத்தை நீங்க தூங்க போறீங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதனால ராஜயோகமும் ஏற்படும், யோகமும் ஏற்படுங்க. இந்த திருகிரக யோகம் வந்து உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஏற்படுத்த போகுதுங்க. மிதுனம் ராசியில புதன், குரு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களோட சேர்க்கையால திருகிரக ராஜயோகம் ஏற்படுதுங்க. இந்த யோகம் துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. ஐம்பது வருடத்திற்கு பிறகு இந்த யோகம் நிகழ்வதால தெம்பில்லாத வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுதுங்க. குரு பகவான் எல்லா பிரச்சனைகளுக்கும் வழிகாட்ட போறாருங்க. சூரிய பகவான் அரசாங்க காரியங்கள்ல வெற்றியை தரப்போறாருங்க. புதன் புத்திசாலித்தனத்தை வழங்க போறாருங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் அதிக அளவுல கிடைக்க போகுதுங்க. இந்த யோகத்தால திடீர் நிதி நன்மைகள் கிடைக்குங்க. தொழில்ல லாபம் கிடைக்குங்க. சவால்களை சமாளிக்கும் திறன் உங்க மனசுல உருவாகுங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல நீங்க கையெழுத்திடுவீங்க. வருமானத்திற்கான ஆதாரங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தருங்க. சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்று நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. முதலீடுகள்ல லாபம் கிடைக்குங்க. குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா இருக்குங்க. கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்குங்க. வழக்குகள் சாதகமா முடியுங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க. குலதெய்வ பிரார்த்தனையால உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசமா மாற போகுதுங்க.
துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஜூன் மாதம் முடிவுக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரங்களே, உங்களை வாட்டி வதைக்கும் எட்டு முக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. ஒதுக்கி வைக்கப்பட்டிருப்பீங்க பல பேரால, நீங்க உங்க மதிச்சிருக்க கூட மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்க போகுதுங்க. பண பிரச்சனை தீரப்போகுதுங்க. நீங்க நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி வாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு உங்கள் கையில செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. தந்தையுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்க போகுதுங்க. உங்க அப்பா சொல்லியிருப்பாங்க, இது நாள் வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு குழந்தைய பெத்ததுக்கு நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியலையேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணனே தெரியலையேப்பா அப்படின்னு உங்களை பாராட்ட போறாங்க, புகழ்ச்சி புகழ்ந்து பேச போறாங்க. உங்க வாழ்க்கையே சந்தோஷமா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாம் உங்களிடம் வந்து சேர போறாங்க. எதிர்ப்புகள் எல்லாம் விலக போகுது. கோர்ட்டு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தர போகுதுங்க. சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுதுங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் கைகூடி வரப்போகுதுங்க. உங்க ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. சொல்ல போனா ரெண்டு டிகிரி மூணு டிகிரி படிச்சு முடிச்சிருப்பீங்க. ஆனா படிப்புக்கேத்த வேலை கிடைச்சிருக்காது. உங்க சொந்த ஊர்லயோ ஏதோ ஆறாயிரம் ஏழாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிறது என்ன தெரியுமா? சம்பளம் கம்மியா இருந்தா கூட பரவாயில்ல, வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் தரதில்லையே, எங்க வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருந்தா நாங்க எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும், என் அப்பா அம்மா படிக்கிறதுக்கு வாங்கின கடனை கூட கட்ட முடியாது போலயே, நான் எப்படி அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்க முடியும் அப்படின்னு நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்க வாழ்க்கையில இந்த பிரச்சனைக்கு முடிவு வரப்போகுதுங்க. உங்க கல்விக்கும் உங்க தகுதிக்கும் ஏத்த அளவுக்கு நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நீ சந்தோஷம் மட்டும்தாங்க இருக்க போகுது. தோல்வி, கஷ்டம், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடைகள் இன்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரர்? நிம்மதியா பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்றவங்களா, பிடிச்ச ஆடைகளை போட்டுட்டு இருக்கிறவங்களா, இல்ல கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரனுங்க. அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்துருச்சுங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் மட்டும்தாங்க.
மனதில் இருந்த குழப்பமெல்லாம் நீங்க போகுது. சந்தோஷமா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. கடவுளை கண்கண்ட தெய்வமா வணங்க போறீங்க. கடவுள் உங்க கூட ஒவ்வொரு நாளும் இருக்க போறாரு. உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுதுங்க. அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் ஒண்ணு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த பழமொழியை கடைபிடிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. முதல்ல என்ன பழமொழின்னு சொல்லுங்க அம்மா அப்படின்னு நீங்க நினைக்கிறது புரியுதுங்க, சொல்றேங்க. மாதா பிதா குரு தெய்வங்க. அம்மா தாங்க அப்பா யாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்றத செயல்படுத்தி குரு சொல்ற வழியில போயிட்டு தெய்வத்தை வணங்கி பொறுப்பா பொறுமையுணர்வோடு இருந்துன்னு வச்சுக்கங்க, நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க. நம்மளுடைய வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க, உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களே, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதன் கிழமைகளில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டுங்க. சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டுங்க. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து நெய்வேத்தியம் படைக்க வேண்டுங்க. அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டுங்க. இந்த வழிபாடுகள் துலாம் ராசிக்கு நிலையான வளர்ச்சியையும் புகழையும் வளமான வாழ்க்கையும் கொடுக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.